தீபாவளியை ஒட்டி ஏராளமான பொதுமக்கள் ஷாப்பிங் செய்வதற்காக படையெடுத்து வந்ததால் திருப்பூர் நகரின் குமரன் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் கூட்டம் நிரம்பி வழிந்தது. இதனால் ஏற்பட்ட கடும் போக்குவரத்து நெரிசலால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளான நிலையில் பாதசாரிகளுக்கு சாலையோரம் பேரிகார்டு அமைத்து போக்குவரத்து போலீசார் சரி செய்தனர். மேலும் ஒலிபெருக்கி மூலமாகவும் தொடர்ந்து பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் அறிவுரை வழங்கினர். தீபாவளியை ஒட்டி சென்னை முழுவதும் 18,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள நிலையில் வாட்ஸ்அப் மூலமும் குற்றச்சம்பவங்களை தடுக்கும் பணியும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர் மழையிலும் பொதுமக்கள் ஆர்வமுடன் ஷாப்பிங் செய்து வருகின்றனர். தியாகராய நகர், புரசைவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் கூட்ட நெரிசலை தடுக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கும் போலீசார் தற்காலிக கண்காணிப்பு கோபுரங்கள் அமைத்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர்.
ஜாலியாக தான் இருக்குது. அதை விட இதுதான் நல்லா இருக்குது. அது ட்ரையல் போட்டு பார்க்குறது, கலர்ஸ் வெரைட்டிஸ் பார்க்குறது, இதுதான் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பப்போ நம்ம ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், சாப்பிட்டுட்டு நம்ம நிறைய கடைகளை பார்க்கலாம், நிறைய டிசைன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் நல்லா இருக்கு.
ஒரு பொருளை எடுத்து தொட்டு பார்த்து வாங்கினா தானே சார் அதோட எஃபெக்ட் என்னன்னு தெரியும். வீடியோவில் ஃபோட்டோவில் பார்த்துட்டு வந்த பிறகு நான் பார்த்தது இது இல்லையன்ட்டு ரிட்டர்ன் போட்டு அனுப்புகிறாங்க. இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இப்படி வரணும் சார். இப்படி வந்து ஜாலியாக இருந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு, பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டு, இந்த கடையில் பார்ப்போமா அந்த கடையில் பார்ப்போமான்னு பார்த்துட்டு அதுதான் சார் ஷாப்பிங். அதனால் தயவு செஞ்சு ஆன்லைனில் வாங்குறத வாங்கிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களை மாதிரி ஏழ்மையான இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன வியாபாரம் கொடுத்தீங்கன்னா எங்கள் குடும்பமும் சந்தோஷமாக இருக்குல்ல.
இங்கே நிறைய கடை இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது, ரேட்டும் கம்மி பண்ணி வாங்கலாம். ஆன்லைனில் நம்மளால் கம்மி பண்ணி வாங்க முடியாது. இல்லை கலர் டிஃப்ரென்ஸ் வரும், ஆன்லைனில் டேமேஜஸ் இருக்கும். இங்கே எல்லாமே நம்ம செக் பண்ணி வாங்கலாம்ல.
இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்குறது தான் ட்ரெண்டு.
நேரில் தானே வந்து வாங்க. ஆன்லைன்லலாம் வந்து துணிலாம் அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி கடையில் வாங்கினா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், அதோட துணியும் நல்லா இருக்கும்.
Happy Diwali to everyone.
Madurai விளக்கு தூண் மாசி வீதிகள் பகுதிகளில் உள்ள கடை வீதிகளில் தீபாவளி விற்பனை ஜோராக நடைபெற்றது. பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக 300க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு சிசிடிவி மூலம் மக்கள் நடமாட்டம் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி ஏராளமான மக்கள் கடைசி நேர ஷாப்பிங்கில் ஈடுபட்டனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தீபாவளி ஷாப்பிங் களை கட்டியது. குறிப்பாக தாம்பரம் சண்முகம் சாலை மார்க்கெட் பகுதியில் மக்கள் கூட்டம் அலைமோதிய நிலையில் போலீசார் கூடுதல் சிசிடிவி அமைத்து தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட்